இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதி பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் காணக்கூடிய வசனம் மாற்கு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனந்திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இந்த வசனம் இயேசுவின் ஊழியத்தின் ஆரம்ப அறிவிப்பாகும். காலம் நிறைவேறிற்று என்று சொல்லும்போது பழைய ஏற்பாட்டிலிருந்து வந்த எல்லா தீர்க்க தரிசனங்களும் காத்திருக்கும் நேரமும் தேவனுடைய திட்டமும் இப்போது நிறைவு பெற்றுவிட்டது என்ற அர்த்தம். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று என்பதன் மூலம் தேவன் தனது ஆட்சியையும் கிருபையும் மனிதர்களின் வாழ்க்கையில் வெளிப்படுத்தப் போகிறார் என்பதை இயேசு அறிவிக்கிறார். மனம் திரும்புங்கள், பாவங்களிலிருந்து விலகி மனதை மாற்றிக்கொண்டு தேவனை நோக்கி திரும்புவதை குறிக்கிறது. இது வெறும் பாவத்துக்காக வருந்துவது அல்ல, வாழ்க்கையின் திசையை முற்றிலும் மாற்றுவதே மனம் திரும்புதல். சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள், இயேசுவின் சுப வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவர் மேல் நம்பிக்கையுடன் வாழ்வதை குறிக்கிறது. நமக்காக வந்த ரட்சிப்பையும் தேவனுடைய ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களையும் பெறுவதற்கு விசுவாசமே முக்கியமான திறவுகோல். இன்றைய காலத்திலும் இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துவது என்னவெனில், நமக்கு காலம் கடந்து செல்கிறது. நாம் மனம் திரும்பி தேவனுடைய சத்தியத்தில் நிலைத்து சுவிசேஷத்தை பற்றி கொண்டு வாழ வேண்டும். ராஜ்யத்தின் குடிமக்களாகிய நாம் இந்த சுப வார்த்தையை பிறருடன் பகிர்ந்து கொள்வதும் விசுவாசத்தில் நிலைத்திருப்பதும் நமது பொறுப்பாகும். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.